Amsa dairy farm YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற விற்பனை பதிவுகளுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. நம்ம இன்றைக்கி அம்சா டெய்ரிலேருந்து ரெண்டு தரமான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. இந்த முதல்ல பார்க்குற மாட்டோட விவரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்து ஒரு சிந்து கிராஸுங்க. ஜெர்சி சிந்து கிராஸு ரெண்டாம் நீத்து காளைக்கன்று போட்டு என்னையோட 5 நாள் ஆகுதுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு 13 டு ஒரு 14 லிட்டரு கறவை சால்ட்டு எதிர்பார்க்கலாங்க. மாடு சுழி சுத்தம், மாடு நல்லா பெருவட்டு இருக்குங்க. நல்லா கைகால் ஊக்கத்தில் ஒரு எறும்பால் ஈக்குவலான ஃபேட் ஒரு 5 ஃபேட் எதிர்பார்க்கலாங்க. SNF ஒரு 9 வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க. பால் நல்லா பியூர் ஒயிட்டில் ஒரு தரமான பாலுங்க. நம்ம ஓன் யூஸுக்கு வச்சு பயன்படுத்தி ஒரு தரமான மாடாக இருக்குதுங்க. நல்லா சிந்து கிராஸில் கையால் ஊக்கத்தில் கருங்காமல் மடி செட்டில் தெளிவான மாடுங்க. நீங்கள் மாடு ரெண்டு வேளை கறந்து பார்த்து மாடு எடுத்துக்கலாங்க. மாட்டில் எந்த தப்பு இல்லைங்க. மாடு எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகக்கூடிய மாடுங்க. சென்னை சரௌண்டிங் இருக்கிற எல்லா கிளைமேட்டுக்கும் மாடு செட் ஆகக்கூடிய மாடுங்க. நீங்கள் ரெண்டு வேளைக்கு வந்து கட்டுத்தரையிலேயே மாடு கறந்து பார்த்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 64,000 சொல்கிறேங்க. மாடு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து 3 கிலோமீட்டர் அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த ரெண்டாவது வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க, தலையீத்து கிடையாதுங்க. நல்லா மடி செட்டுங்க. கன்று போட்டு 5 நாள் ஆகுதுங்க. நல்லா ஒரு இளம் பொருளுங்க, 4 பல்லுங்க. நல்லா அந்த கன்னி மடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, மடி பார்த்தாலே தெரியுங்க. ரெட் சிந்து கிராஸில் 4 பல்லு தலையீத்து கன்று போட்டு 6 நாள் ஆகுதுங்க. மாட்டில் தரமான கிடையாதுங்க. நல்லா சின்ன கொம்பில் ஒயிட் மிக்சிங்கில் நல்லா தொப்புள் இறக்கத்தில் நல்லா ஒரு கிராஸ் மாட்டிலையும் நல்லா தரமான மாடுங்க. இதுவும் நல்லா மில்க் குவாலிட்டிக்கு தரமாக இருக்குங்க. ஓன் யூஸுக்கு வச்சுருக்கிறக்கோ டிப்போக்கு ஊற்றுறக்கோ மில்க் குவாலிட்டி தரமாக இருக்குங்க. டிப்போவுக்கு ஊற்றினாலே ஒரு 40 ரூபா அது மாதிரி ரேட் எதிர்பார்க்கலாங்க. காளைக்கன்று போட்டு 6 நாள் ஆகுதுங்க. 4 பல்லு தலையீத்து கிடையாதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 63,000 சொல்கிறாங்க. கால் பண்ணி நீ பேசினா ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி தரலாங்க. 3 ஸ்டேட்டுக்கு மாடு சப்ளை கொடுத்துட்ருக்காருங்க. நம்மக்கிட்ட வாகன வசதி இருக்குதுங்க. கூண்டு வண்டியில் தெளிவான அனுபவமான டிரைவர் வச்சு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகான்னு டெலிவரி கொடுத்துட்டு.